உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ரகஅத்தல் ஃபஜ்ரி கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. இன்னொரு ரிவாயத்துல சொல்லப்படுகிறது, லஹுமா அஹப்பு இலைய மினத் துன்யா ஜமீஆ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரகாத்துக்கள் இருக்கிறதே, இந்த துனியாவும் துனியாவுடைய வஸ்துக்களை விடவும் மிகவும் சிறந்தது என்று சொன்னாங்க. நாங்க உலகம்னு வர்ற நேரத்துல கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட ஆகிரத்துன்னு வர்ற நேரத்துல கொடுக்க இயலாத இயலாமையாளர்களாக இருக்கிறோமா இல்லையா? நாங்க பாக்குறோமே இன்றைக்கு உலகம் உலகத்துடைய வஸ்துக்கள் கிடைக்கிறதை விடவும் சிறந்ததான்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல நாங்களே நிரந்தரம் கிடையாது, உலகமே நிரந்தரம் கிடையாது. பணம் வர்ற நேரத்துல இன்றைக்கு வரும், நாளைக்கு போயிரும். இப்படிப்பட்ட அழிஞ்சு போகக்கூடிய இந்த துனியாவை விடவும் நாளை மறுமையில ஒன்ன சொர்க்கத்துக்கு நுழைக்கக்கூடிய இந்த ரெண்டு ரகாத்து தொழுக மிகவும் சிறந்ததுண்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம்டா, அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், மா இந்தகும் யன்ஃபது வமா இந்தல்லாஹி பாக். இன்றைக்கு உலகத்துல உனக்கு சொத்து செல்வங்கள் சுகம் கிடைக்கணும்ன்றதை நீ விரும்புறாய். அந்த சுகம் சொத்து செல்வங்கள் எல்லாமே அழிஞ்சி போகக்கூடியது. இந்த ரெண்டு ரகாத்துக்களை நீ தொழுறியா, அதன் மூலமாக அல்லாஹ் பெருமானார் மூலமாக என்ன சொல்றான் உனக்கு? ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹான்னு சொன்னா அது அல்லாஹ்விடத்தில இருக்கக்கூடியது, அதுதான் நிரந்தரமானது, தரிபாடானது, தரிபடக்கூடியதுன்றத ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறான். சூரத்துன் நஹல் தொண்ணூத்தி ஆறாவது ஆயத்து என்னோட உங்களோட பேசிக் கொண்டிருக்குது. கண்ணியமானவர்களே, அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம்டா, இந்த இழிவான அற்பமான துனியாவுடைய வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் போது வமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா இல்லா லஹ்வு வ லஇப். இந்த துனியாவுடைய அற்பமான வாழ்க்கை இருக்குதே, இது வீணும் விளையாட்டும் தான் என்று சொல்லி சொல்றான் படைச்ச ரப்பு ரப்புல் ஆலமீன். கண்ணியமானவர்களே, இந்த இழிவான துனியாவுக்கு தான், அற்பமான துனியாவுக்கு தான், அற்பமான துனியாவுடைய ஆடம்பரங்களுக்கு தான் நாங்க இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே. சுபஹுடைய ரெண்டு ரக்காத்து தொழுகைகளை வளமையாக தொழுது வர்றதுக்கு எங்களுக்கு வக்கீல் என்று சொன்னால் நாங்க முஸ்லிம் என்று சொல்றது எந்த அளவு நியாயம்? நாங்க முஸ்லீமாக இருக்கலாமான்றதை நானும் நீங்களும் யோசிக்கணும். அடுத்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த செய்தி திர்மிதி இப்னு மாஜால பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. இந்த துனியா இழிவாக்கப்பட்டதுன்றதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அலா நீ அறிஞ்சுகோ, இன்ன துன்யா மல்ஊனா, இந்த துனியாவுடைய வாழ்க்கைன்றது இருக்குதானே, நீ வாழக்கூடிய துன்யா லானத்து செய்யப்பட்டது. மல்ஊனுன் மா ஃபீஹா, இந்த துனியால இருக்கக்கூடிய அனைத்துமே லானத்து செய்யப்பட்டது வாப்பா. இல்லா திக்ருல்லா, அல்லாஹு தஆலாவுடைய திக்ரை தவிர.